வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழுடைய கலைச்சொற்கள் மட்டும். ஏன்னா புதிதாக மாட்டின சிலபஸில் கலைச்சொற்கள்ங்கிற தனியாக ஒரு பாடப்பகுதியை கொடுத்துட்டு, பொதுத்தமிழில் தனியாக கலைச்சொற்கள்னு சொல்லி ஒரு பாடப்பகுதியை கொடுத்துட்டு, அதுலேருந்து எத்தனை கொஸ்டின் கேட்போம் முதற்கொண்டு தனியாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம 6த்துலேருந்து 10th வரைக்கும் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா கலைச்சொற்கள் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். இந்த 11th மற்றும் 12th சிறப்பு தமிழ் புத்தகம், 11 மற்றும் 12வது சிறப்பு தமிழ் புத்தகத்தில் என்ன கேட்டீங்க அப்படின்னா கலைச்சொற்கள் நிறையா கொடுத்துருக்காங்க. முக்கியமாக நம்ம என்ன பாடத்திட்டத்தில் கொடுத்துருக்காங்களோ அந்த பாடத்திட்டத்தில் உள்ள எல்லா கலைச்சொற்களுமே அப்படியே மென்ஷன் ஆயிருக்கு. சரிங்களா? அப்போ அந்த கலைச்சொற்கள் எல்லாமே என்னென்ன, என்ன மீனிங் தருது, என்ன பொருள் தருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். ரொம்ப ஈஸி தான், பெரிய அளவில் படிக்கணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? ஓரளவுக்கு புரிதல், ஆங்கில புரிதல் கொஞ்சம் இருந்தால் கூட போதுமானது, ரொம்ப தேவைன்னு இல்லை. கொஸ்டின் அவங்க 11 12 புக்கை தாண்டியெல்லாம் நிறையா அப்படிலாம் கேட்க போகிறது இல்லை, கேட்கறதுக்கு அவசியமும் உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? அப்போ இதில் உள்ளது 6th to 10th தனியாக பார்த்துக்கலாம். இதில் உள்ளதை பார்த்துக்கிட்டாலே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், தனியாக போதுமானதாக இருக்கும். ஓகே, இதில் பாருங்கள், எபிலிட்டி ஆற்றல், அப்ஸ்ட்ரக்ஷன், எபிலிட்டினா ஆற்றல், அப்ஸ்ட்ரக்ஷன்னா பொதுமைப்படுத்துதல், அட்ஜஸ்ட்மெண்ட் பொருத்தப்பாடு. அட்ஜஸ்ட்மெண்ட்னா அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்கிறோம்ல, அட்ஜஸ்ட் பண்ணி வெய்யி, பொருத்தி வெய்யி அப்படின்னு சொன்னால் பொருத்தப்பாடு அப்படிங்கிறது. அதனால அதுங்க சரியான அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா சரியாக வையி அப்படிங்கிறத கரெக்டாக சிமிலராக மீனிங் கொடுப்பாங்க. அப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும், இதில் என்ன இருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா எனக்கு பொருத்தப்பாடுன்னு தெரிஞ்சுக்கணும். அஃபெக்ஷன், அஃபெக்ஷன்னா என்னது? ஒருத்தர் மேலே அஃபெக்ஷன்னா ஒருத்தர் மேலே உணர்வு நிலையில் இருக்குன்னு அர்த்தம். சார் அஃபெக்ஷன்னா வேற இந்த சரியான பொருள் இங்கே இந்த ஆப்ஷன் இருக்கிறப்ப இதைத்தான் எடுக்கணுமே தவிர வேறு எதுவும் நம்மளால் என்ன செய்ய முடியாது, எடுக்கவும் முடியாது. அதுக்கடுத்து அலர்ஜி, சாரி அலிகோரி, அலிகோரினா உள்ளுரை உவமை, அலிகோரி அப்படிங்கிறது உள்ளுரை உவமை. அலிட்ரேஷன், அலிட்ரேஷன்னா மோனை, முதல்ல தோன்றி வருவது இருக்குல்ல, மோனை இருக்குல்ல, அதுடைய தான் கேட்டிருக்காங்க. எதான் கொஸ்டின் கேட்பாங்க, அலிட்ரேஷன் என்ற இந்த சொல்லுடைய இது என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆட்டிடியூட், ஆட்டிடியூட் அப்படின்னா என்னது? மனப்பான்மை. என்ன ஆட்டிடியூட்ல இருக்கான் பாடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பேலன்ஸ், சமநிலை. பேலன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையோட மீனிங் சமநிலை அப்படிங்கிறதான் பொருள். சில நேரம் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, பணத்தொகைன்னு கூட ஆப்ஷனில் கொடுப்பாங்க. அப்போ பேலன்ஸ்னால் என்ன, சமநிலை அப்படிங்கிற வார்த்தையை கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கணும். பேலன்ஸ். பியூட்டி அழகு. கேரக்டரிஸ்டிக்ஸ் சிறப்பு இயல்பு. இப்போ கேட்பாங்கல்ல, find out the characteristics of ஒரு ஒருத்தவங்க இதை சொல்லி கேட்குறப்ப கேட்பாங்கல்ல, அது மாதிரி கொஸ்டின் தான் சிறப்பு இயல்பு. காக்னிஷன் அறிவு நிலை. கான்செப்ட் பொதுமை கருத்து. கன்க்ளூஷன் முடிவு. கான்ஃப்ளிக்ட் முரண்பாடு. கன்க்ளூஷன்னா என்னது? முடிவு. கான்ஃப்ளிக்ட்னா என்னது? முரண்பாடு. அப்புறம் கான்சென்சஸ் நினைவு நிலை. கிரியேட் the atmosphere சரிங்களா, சூழ்நிலை காட்டும் முறை. கிரியேட்டிவிட்டி படைப்பாற்றல். கிரிட்டிக் திறனாய்வாளர். நிறைய கிரிட்டிக்ஸ் எழுதுறாங்க, திறனாய் கிரிட்டிக் பண்ணுறாங்க அப்படின்னா கிரிட்டிக்ஸ்னா என்னது? கிரிட்டிக் அப்படின்னா என்ன மீனிங்னா அது திறனாய்வு பண்ணி எழுதுறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா?
அப்புறம் பாருங்கள், டிக்ஷன் சொல்வளம், டிக்டாக்டிக் அப்படிங்கிற அறங்கூறும் கவிதை. சரிங்களா? டிஸ்பொசிஷன், டிஸ்பொசிஷன் அப்படின்னா மனநிலை. அவர் என்ன டிஸ்பொசிஷனில் இருக்கான்னு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, மனநிலை. டாக்டரின் கோட்பாடு, doctrine of philosophy, doctrine of கோட்பாடுகள்னு சொல்லி பார்த்தீங்களா? சரிங்களா? அப்புறம் என்ன டாக்டரின் அப்படின்னா கோட்பாடு. எமோஷன் உள்ள கிளர்ச்சி. ஏன் எமோஷன் ஆகிறாங்க அப்படின்னா உள்ள கிளர்ச்சி, ஏன் உணர்வுபூர்வமாக தாரம் அப்படிங்கிறது தான் உள்ள கிளர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய. அதுக்கடுத்து எம்பதி, பிறர் நிலை தன்னை வைத்து பார்த்தல். ஒரு கொஞ்சமாக எம்பத்தி இருக்கா அப்படின்னா பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல் அப்படின்னு மீனிங். என்வாயன்மெண்ட் சூழ்நிலை. எபிக் பெருங்காப்பியம், இதெல்லாம் முக்கியமான வார்த்தை. எபிக் பெருங்காப்பியம். எசன்ஸ் பிழிவு. எசன்ஸாக என்னது? பிழிவு அப்படின்னா கொஞ்சம் எசன்ஸ் ஊற்று அப்படின்னா கொஞ்சம் ஒரு இதில் சமையல் செய்யப்ப எசன்ஸ் ஊற்றினா அதை கொஞ்சமாக போடுங்க அப்படின்னு அர்த்தம். அதுதான் எசன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு பிழிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், எக்ஸ்பிளனேட்ரி அப்படின்னா என்னது? விளக்கக்கூறு. சில எக்ஸ்பிளனேட்ரி அப்படின்னா விளக்கக்கூறு. ஃபீலிங் உணர்ச்சி கூறு. ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் அணிகள். மணிகள் படிப்போம்ல, நிறைய அணிகள், அதோடைய ஆங்கில வார்த்தை மீனிங் என்னது? Figures of speech. Hyperbole உயர் நவிற்சி. ஹைப்போதிசிஸ், கொஞ்சம் ஹைப்போதிசிஸ்னா என்னது? கருதுகோள். நம்ம என்ன அதை பற்றி நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம் ஹைப்போதிசிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஹைப்பர்போல்னா என்னது? உயர் நவிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஐடியல் லெவல் குறிக்கோள் நிலை. இமேஜின் இமேஜ் படிமம் அல்லது உருக்காட்சி. இதெல்லாம் தமிழ்லேயும் வரக்கூடிய வார்த்தைகள், ஆங்கிலத்தில். லிமிட்டேட்டிவ், லிமிட்டேட்டிவ் போல செய்தல். இம்பல்ஸ் உள்ள தூண்டுதல், முக்கியமான வார்த்தைப்பா. இம்பல்ஸ் அப்படின்னா என்னது? உள்ள தூண்டுதல். அறிவியல் வரும் நிறையா. சரி, அதுக்கடுத்து என்னது? இனிஷியேட்டிவ். சில இனிஷியேட்டிவ் தான் தொடக்க ஆற்றல். இன்ஸ்பிரேஷன் அகத்தெழுச்சி. இன்டலெக்ட், இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்களா, அறிவாற்றல். சில இன்டலெக்சுவல், இன்டலெக்ட் அப்படின்னா அறிவாற்றல். இன்ட்ரோடக்ஷன் அறிமுகம். இன்ட்ரோஸ்பெக்ஷன் அகக்காட்சி. இன்ட்ரோஸ்பெக்ஷன் அகக்காட்சி. ஐரணி வஞ்சப்புகழ்ச்சி அணி அணின்னு படிப்போம்ல, அதான் ஐரணின்னு சொல்லக்கூடிய. நோயிங் அறிவுக்கூறு. மீனிங் சொற்பொருள். மெமரைசேஷன் மனப்பாடம் செய்தல். மெட்டானமி ஆகுபெயர். மெட்டாஃபர் உருவகம். மெட்டாஃபர் உருவகம். மெத்தேடு முறை. மீட் யாப்பு. மிட்ரி அப்படிங்கிறது, மிட்ரி அப்படின்னா யாப்பு இலக்கணத்து பேர் தான். மூடு உட்பாட்டு நிலை. மோட்டிவ் ஊக்கி. அப்புறம் என்ன? ஒனாமட்டோபோட்டிக், சரிங்களா, ஒளிக்குறிப்புள்ள. பெர்செப்ஷன் புலன்காட்சி. பர்சனாலிட்டி ஆளுமை. ஃபொனெட்டிக் பவர் ஒசை, ஃபொனெட்டிக் பவர்னா ஓசை ஆற்றல் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து பாருங்க, போயம், போயம் பாட்டு.
பொயட்டிக் கவிதை மதிப்பு, பொயட்டிக் சிம்பதி கவி பிரிவு, பொயட்டிக் வேல்யூ கவிதை மதிப்பு, போயட்ரி கவிதை. எவ்வளோ வார்த்தை இருக்கு அந்த poem, poetic, poetic sympathy, poetic value, poetry, power ஆற்றல், ப்ராக்டிஸ் பயிற்சி, ப்ரோஸ் உரைநடை, ப்ரோஸ் போயிட்ரி வசன கவிதை. நம்ம பாரதியார் படிப்பு பார்ப்போம்ல, பாரதியார் போட்டது ப்ரோஸ் போயிட்ரி அறிமுகத்தவர் யார்? வசன கவிதை. அதுக்கடுத்து புரோசடி அப்படின்னா என்னது? யாப்பிலக்கணம். அப்போ யாப்பிலக்கணம் என்றால் என்னது? புரோசடி அப்படிங்கிற வார்த்தை. புரோசடி அப்படிங்கிறது ரைம் எதுகை சரிங்களா. அலிட்ரேஷன் அப்படின்னா மோனின்னு பார்த்தோம்ல, ரைம். ரிதம் ஒளிநயம், சிமாண்டிக் பவர் பொருளாற்றல், சென்சேஷன் புலன் உணர்வு, சென்டிமெண்ட் பற்று சுவை, சிமிலி ஓமை, ஸ்டான்சா. ஸ்டான்சா எழுதுங்க அப்படின்னா என்ன? செய்யுள் பத்தி எழுதுங்க அப்படின்னு அர்த்தம். ஸ்டிமுலஸ் தூண்டல், மின்சார மோட்டரில் ஸ்டிமுலஸ் பண்ணுங்க, ஸ்டிமுலேட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தூண்டல் அப்படின்னு சொல்லி போகிறது. அதுக்கடுத்து என்னது? சிம்பிள் சப்ஜெக்டிவ் அப்படின்னா அகப்பொருள் கவிதை, சிம்பிள் அப்படின்னா குறியீடு, சிம்பதி பிறர் மீது இரக்கம் காட்டல், டெண்டன்சி உளப்போக்கு, தியரி கொள்கை, தாட் எண்ணம், என்ன தாட்டில் இருக்கான் பாடுறா எண்ணம், அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்து கொள்ளுதல், வேல்யூ மதிப்பு, வெர்ஸ் செய்யுள், வில்லிங் முயற்சி கூறு அப்படிங்கிற வார்த்தைகளை 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழில் இருக்கிற ஒரு பகுதியை தான் பார்த்துருக்கோம். இன்னும் பகுதிகள் இருக்குது. அடுத்த பகுதிகளை இங்கே பாருங்கள். அடுத்த லெசனில் வரக்கூடியது ஆக்ட் அங்கம். ஆக்ட்னா என்னது? அங்கம். ஆக்டுங்கிற வார்த்தைங்கிறது அங்கம். என்னென்ன பகுதிகள் இருக்குது அப்படின்னு ஆக்ட்னா நடிப்புன்னு அர்த்தம். ஆக்டிங்னா தான் நடிப்பு. ஆக்ட் அப்படின்னா அது அங்கம். அதான் இங்கே ஆக்டுங்கிற வார்த்தை நடிப்புங்கிறது ஆப்ஷன் கொடுப்போம். அங்கம். ஆக்ஷன் நடிப்பு. பாருங்க, ஆக்ஷன் தான் நடிப்பு. ஆக்ட்னா என்னது? அங்கம். அப்ராப்ரியேட்டன்ஸ் அப்படின்னா என்னது? பொருத்தப்பாடு. கரெக்டான அப்ராப்ரியேட்டன்ஸ் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்புறம் கேட்டஸ்ட்ரோபி விளைவு அல்லது முடிவு. கேட்டஸ்ட்ரோஃப் விளைவு அல்லது முடிவு அப்படின்னு பேர். காஸ் அண்ட் எஃபெக்ட் காரண காரியம். முக்கியமான வார்த்தை பார்த்தலாம். காஸ் அண்ட் எஃபெக்ட். கேட்டஸ்ட்ரோபின்னா என்னது? விளைவு மற்றும் முடிவு. கேரக்டர் பாத்திரம், என்ன கேரக்டர் நடிக்கிறாரு பாத்திரம். கிளைமேக்ஸ் உச்சம். காமெடி பிளே இன்பவியல் நாடகம். காம்ப்ளிகேஷன் சிக்கல். கான்ஃப்ளிக்ட் முரண். ரெண்டு வார்த்தை வித்தியாசம் பாருங்க. காம்ப்ளிகேஷன் அப்படின்னா என்னது? காம்ப்ளிகேஷன் அப்படின்னா சிக்கல். கான்ஃப்ளிக்ட்னா என்னது? முரண். கான்ட்ராஸ்ட் அப்படின்னா என்னது? எதிர்கதை. மூணு வார்த்தையில் ஒரே மாதிரி மீனிங் இருக்கு, ஆனால் மூணுக்குமே வேற வேற பொருள். காம்ப்ளிகேஷன் அப்படின்னா சிக்கல், கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா முரண், கான்ட்ராஸ்ட் அப்படின்னா எதிர்கதை. கான்ட்ராஸ்ட்னா எதிர்கதை. கிரிசிஸ் சிக்கல், டயலாக் உரையாடல், டிஸ்கஷன் ஆய்வு, டிராமாட்டிக் ஐரணி அப்படின்னு சொல்லக்கூடியது நாடக முரண். தெரியல, ஐரணி அப்படிங்கிறது என்னது? நாடக முரண் அப்படின்னு சொல்லக்கூடியது. எக்கனாமி தெரியல, எக்கனாமி அப்படின்னா உரையாடல் சிக்கனம். ஃபாலிங் ஆக்ஷன், லிமிட்டேஷன் போல செய்தல், இன்ட்ரோடக்ஷன் அறிமுகம், எக்ஸ்பொசிஷன் தொடக்கம், இர்சொல்யூஷன் முடிவின்மை, மோட்டிவேஷன் தூண்டுதல் உணர்ச்சி, பேஸ் வேகம், பேஸ் அப்படிங்கிற வார்த்தையை பாருங்கள், வேகம் அப்படின்னு பொருள். பேரலிசிசம் இணைக்கதை, பேரலிசிசம்னா என்னது? இணைக்கதை. பிளாட் கதைக்கோப்பு, பிளாட் ஸ்ட்ரக்சர், பிளாட்னா கதைக்கோப்பு, பிளாட் ஸ்ட்ரக்சர்னா கதை அமைப்பு. ரிசொல்யூஷன் சிக்கலின் தீர்வு. ரைஸ் அண்ட் பால் ஏற்ற இறக்கம், ரைசிங் ஆக்ஷன் வளர்ச்சி, செட்டிங் பின்னணி, சொலிக்யூஸ் தனிமொழி, சொலிக்யூஸ்னா தனிமொழி, ஸ்டேஜுடைய டைரக்ஷன் அப்படின்னா மேடை நெறி குறிப்பு, ஸ்டோரி கதை, டெக்னிக் உத்திகள், ட்ராஜடி துன்பவியல் நாடகம், ட்ராக் காமெடி, ட்ராஜிக் காமெடினா துன்பவியல் நகைச்சுவை, ட்ராஜிக் காமெடின்னு சொல்லக்கூடியது, டேர்னிங் பாயிண்ட் திருப்புமுனை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் சினிமா சார்ந்த சில வார்த்தைகள், அதெல்லாம் அதில் எல்லாமே கொடுத்துருக்காங்க, எல்லாமே உங்களுக்கு சிலபஸில் இருக்குது. அதுக்கடுத்து கொஞ்சம் மொழிபெயர்ப்பில் கலைச்சொற்களில் அனாலிசிஸ் பகுப்பாய்வு, கம்யூனிகேஷன் என்னது தொடர்பாடல், காம்போனன்ட் என்னென்ன காம்போனன்ட்னா என்னென்ன கூறுபாடுகள் இருக்குன்னு அர்த்தம். கான்செப்ட் என்ன கரு, கொரலேஷன் இணைப்பு, கரஸ்பாண்டன்ஸ் ஒத்தியமைப்பு, டீகோடிங் இது வார்த்தை முக்கியமான பயன்ப நிறைய அந்த டீகோடிங் வார்த்தையை பயன்படுத்த, குறிய விழ்ப்பு அப்படிங்கிற குறிய விழ்ப்பு, டயலக்ட் கிளைமொழி, எஃபிஷியன்சி வினைத்திறம், ஈக்குவலண்ட் எக்ஸ்பிரஷன் சமவலு மொழிவுகள், ஜெனரேட்டிவ் கிராமர் பிறப்பாக்க இலக்கணம், ஐடியாலஜி கருத்தியல், இடியம்ஸ் மடபு தொடர், இமேஜ் படிமம், பர்செப்ஷன் புலக்காட்சி, பிராக்மேட்டிக் மாடல் பயன்வெளி மாதியுரு, பிராக்மேட்டிக் டிரான்ஸ்லேஷன் பயன்வெளி மொழிபெயர்ப்பு, ப்ராசஸ் நிகழ்மொழி, ப்ராவர்ப் பழமொழி, ரெஃபரன்ஸ் புக்ஸ் பார்வை நூல்கள், ரிலேட்டிவிட்டி தொடர்பியல் நிறையா வரக்கூடிய நம்ம இதில் வரும், சிமாட்டிக் ரிலேஷன்ஷிப் சொற்பொருள் உறவு, சிக்னிஃபிகன்ஸ் முக்கியமான வார்த்தைங்க, சிக்னிஃபிகன்ஸ் பொருண்மை, அப்புறம் என்னது சிக்னிஃபைடு குறிப்பிடு பொருள், சிக்னிஃபையர் மூணு வார்த்தை இருப்பாங்க. சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னா பொறுமை, சிக்னிஃபைடு அப்படின்னா என்னது குறிப்பொருள், சிக்னிஃபையர் அப்படின்னா குறிப்பான், சோசியோ ரிலேஷன்ஷிப் பேட்டர்ன் சமூக உறவு கோலம், அப்புறம் என்னது சோர்ஸ் புக்ஸ் மூல நூல், இதெல்லாம் தெரியுதுதான். ஸ்ட்ரக்சரலிசம் அமைப்பியல், சர்ஃபேஸ் லெவல் மேற்பரப்பு மட்டம், சினடாக்டிக்கல் எலமெண்ட்ஸ் தொடர் இலக்கணக்கூறு, டார்கெட் லாங்குவேஜ் இலக்கு மொழி, டெக்னிக் நுண்முறை, ட்ரெடிஷ்னல் மாடல் மரபு வழி மாதிரியுரு, ட்ரெடிஷ்னல் மாடல் ட்ரெடிஷ்னல்னா மரபு வழி, டெக்னிக்னா நுண்முறை, டார்கெட் லாங்குவேஜ் இலக்கு மொழி, சின்டாக்டிக்கல் எலமெண்ட்ஸ் அப்படின்னா தொடர் இலக்கண கூறுகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வார்த்தைகளும் தொடர்புபடுத்தக்கூடியதாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாருங்கள், இதில் கலைச்சொற்களில் இதில் முக்கியமான இதுவுமே தமிழில் வரக்கூடிய இதில் வரக்கூடிய இதில் பார்த்துக்கங்க என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு.
ஆக்டிவ் வாய்ஸ், ஆக்டிவ் வாய்ஸ்னால் என்னது? செய்வினை. அட்ஜெக்டிவ் பெயரடை, முக்கியமான அட்வர்ப் வினையடை. உங்களுக்கு படிச்சிருப்போம் 9th புக்கில் வருது எல்லாமே. அட்ஜெக்டிவ், அட்வர்ப் இதெல்லாம் பெயரடை, வினையடை. அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ் உடன்பாட்டு தொடர். அனலைசிஸ் சென்டென்ஸ் தொடரை பகுத்தல். தொடரை பகுத்தல் அனலைசிஸ்னால் என்னது? தொடரை பகுத்தல். காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் கலவை தொடர். காம்பவுண்ட் சென்டென்ஸ் கூட்டு தொடர். கான்கார்டு ஆஃப் அக்ரிமெண்ட் இசைவு. கான்கார்டு ஆஃப் அக்ரிமெண்ட் இசைவு. கன்ஜெக்ஷன் இணைப்பு சொல். டைரக்ட் ஸ்பீச் நேர்கூறு. எக்ஸ்பிளனேட்டரி சென்டென்ஸ் உணர்ச்சி தொடர். இடியமேட்டிக் ஃப்ரேஸ் மரபு தொடர் சொற்கள். இன்டைரக்ட் ஸ்பீச் அயற்கூறு. இன்டர்சேஞ்ச் அண்ட் ஆக்டிவ் பேசிவ் செய்வினை செயற்பான வினை மாற்றம். இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் வினா தொடர். இன்ட்ரா சென்சிட்டிவ் வெர்ப் செயற்பாட்டு குன்றிய வினை. மெயின் கிளாஸ் முதன்மை தொடர். முக்கியமான பல இலக்கணத்தில் வரக்கூடிய வார்த்தை இதெல்லாம். நெகட்டிவ் சென்டென்ஸ் எதிர்மறை தொடர். அப்ஜெக்டிவ் செய்யப்படும் பொருள். ஆர்டர் ஆஃப் வேர்ட்ஸ் சொல்முறை. பாசிவ் வாய்ஸ் செயற்பாட்டு வினை. ஆக்டிவ் வாய்ஸ்னால் செய்வினை, பாசிவ் வாய்ஸ்னால் செயற்பாட்டு வினை. ப்ளூரல் பன்மை தெரியும். ப்ரிடக்ட் பயனிலை. ப்ரீஃபிக்ஸ் முன்னோட்டு சொல். பங்க்சுவேஷன் நிறுத்தக்குறி. சென்டென்ஸ் இதெல்லாம் தெரியும். தொடர். சிம்பிள் சென்டென்ஸ் தனிநிலை. சிங்குலர் ஒருமை. சப்ஜெக்ட் எழுவாய். சப்பார்டினேட் கிளாஸ் சார்பு தொடர். சஃபிக்ஸ் பின்னோட்டு தொடர். சிண்டெக்ஸ் தொடரியல். சிந்தசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் தொடரை சேர்த்தல் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து இதெல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா இது கலைச்சொற்கள் தான். இது கொஞ்சம் இதில் வரக்கூடிய கலைச்சொற்கள், பத்திரிகை சார்ந்து வரக்கூடிய நான் கொடுத்துருக்காங்க கம்பல்சரி திட்டம். ஆர்ட் எடிட்டர் அப்படிங்கிறது கலைப்பகுதியுடைய ஆசிரியர். ஆர்ட் எடிட்டர்னா கலைப்பகுதி ஆசிரியர். ஆங்கர் நெறியாளர் பார்ப்போம், இப்போ நிறையா பயன்படுத்துறாங்க. அதுக்கடுத்து பீட் ரிப்போர்ட்டர் அப்படின்னா செய்திக்கள நிருபர். பிட் நியூஸ் அப்படின்னா துணுக்கு செய்தி, பிட் நியூஸ். பீரியோ அப்படின்னா செய்தி நிறுவனம். கேரிகேட்டர் அப்படின்னா அந்த கேலி சித்திரம், சில கேலி சித்திரம் கார்ட்டூனை தான் அந்த கேரிகேட்டர் அப்படிங்கிற சொல்லி சொல்லலாம். கார்ட்டூன் கருத்து படம் சில. காம்போசிஷன் அச்சு கோர்த்தல். காப்பி படியெடுத்தல். காப்பி எடிட்டர் எழுத்துப்படி திருத்துனர். கிரைம் நியூஸ் குற்றச்செய்தி. எடிட்டர் ஆசிரியர். எடிட்டோரியல் தலையங்கம். ஃபேக் நியூஸ் பொய்யான செய்தி. ஃபில்டர் துண்டு செய்தி. கிராஃபிக்ஸ் வரைபடம். கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. இதெல்லாம் புக்லேயே இருக்குது. கிராஃபிக்ஸ் வரைபடம். ஃபில்டர் ஃபில்லர்னா துண்டு செய்தி. துணுக்கு செய்தி பிட் நியூஸு. ஃபில்லர்னா துண்டு செய்தி.
அதுக்கு எடிட்டர், தலையங்கம் எல்லாம் தெரியும், கிரைம் நியூஸ் தான் படிச்சிருப்போம். ஹெட்லைன்ஸ், ஹாட் நியூஸ்னா அண்மை செய்தி, இல்லுட்ரேஷனே விளக்கப்படம், இம்ப்ரெஷன்னா அச்சுப்பதிப்பு, இன்டர்வியூனா நேர்காணல், இன்டர்வியூ அப்படின்னா நேர்காணல் தருபவர், இன்டர்வியூவர்னா அதை எடுக்க போகிறவர், நேர்காணல், ஜேர்னலிசம் இதழியல், ஜேர்னலிஸ்ட் இதழாளர், லிட்டில் மேகசின் அப்படின்னா சிற்றிதழ், லோக்கல் நியூஸ்னா உள்ளூர் செய்தி, மேகசின்னா இதழ், ஜேர்னலிசம்னா இதழியல் அப்படின்னு பேர். ஜேர்னலிசம் படிக்கிறோம், மேகசின்னா அதில் வரக்கூடிய இதழ், மாஸ் கம்யூனிகேஷன் செய்தி தொடர்பு, மாஸ் மீடியானா மக்கள் தொடர்பு சாதனம், நியூஸ் ஏஜென்சி அப்படின்னா செய்தி நிறுவனம், நியூஸ் பேப்பர் அப்படின்னா செய்தித்தாள், நியூஸ் சர்வீஸ் செய்தி பிரிவு, பேஜ் லே அவுட் அதான் செய்தித்துறை சார்ந்தது, பக்க வடிவமைப்பு, பார்ட் டைம் ரிப்போர்ட்டர் பகுதி நேர செய்தியாளர், பீரியாடிக்கல்ஸ் பருவ இதழ்கள், பீரியாடிக் நிறைய பருவ இதழ்கள்னு சொல்லுவாங்கல்ல, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் செய்தியாளர் கூட்டம், பிரிண்ட் அச்சு, பிரிண்டட் ஃபார்ம் அச்சிடப்பட்ட வடிவம், ப்ரூஃப் மெய்ப்பு திருத்துப்படி, ப்ரூஃப் ரீடர் மெய்ப்பு திருத்துவர், பப்ளிஷர் வெளியிடுபவர், ரிவைஸ்டு எடிஷன் திருத்த பதிப்பு, ரீ எடிஷன் மறுபதிப்பு, ரிப்போர்ட்டர் செய்தியாளர், ரிவ்யூ மதிப்புரை, ரிவ்யூ கொடுக்குறாங்கன்னா இப்போ ரிவ்யூ கொடுக்குறாங்க படத்துக்கு மதிப்புரை கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அதுக்கடுத்து இணையம் சார்ந்த அல்லது கம்ப்யூட்டர் சார்ந்த கணினி சார்ந்த இதுக்கு ஆல்டா விஸ்டா அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. ஆர்பா நெட், ஆஸ்கிவிஸ், பிங்கு, உளவி, ப்ரௌசர் தெரியும், உளவி, ப்ரௌசிங்னா உலவுதல், கிளைண்ட் வாங்கி, கிளைண்ட்னா வாங்கின்னு பொருள் தமிழில் நல்லா இருக்கு, கிளைண்ட் வாங்கி, கார்ப்பரேட் வெப்சைட் நிறுவன இணையதளம், கிரைம் சைபர் கிரைம் இணைய குற்றம், டிஜிட்டல் எண்மம், இதெல்லாம் வார்த்தைகள்லாம் தெரிஞ்சிருப்போம். டைனமிக் வெப்சைட் இயங்கு இணையதளம், இ காமர்ஸ் வெப்சைட் மின் வணிக இணையதளம், இ லேர்னிங் வெப்சைட் மின் கற்றல் இணையதளம், என்கோடிங் குறியேற்றம், எபிக், ஈத்தர்நெட் கார்டு, முகநூல் ஃபேஸ்புக், ஃபாண்ட்னா எழுத்துரு, கேமிங் வெப்சைட்னா எனது விளையாட்டு இணையதளம், கூகுள், கூகுள் குரோம். அதுக்கடுத்து ஹேண்ட் ரிட்டன் ரெக்கக்னிஷன் என்னது கையெழுத்து உணரி, ஹிஸ்ட்ரி ஆஃப் இன்டர்நெட் இணைய வரலாறு, ஹோஸ்ட் கம்ப்யூட்டர் இணைய சேவையகம், HTML அப்படிங்கிறதுக்கு HTML உடைய வார்த்தையை பாருங்க, ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ் அப்படிங்கிறது விரிவாக்கம். இதையே நம்மளுக்கு கொஸ்டினில் கேட்பாங்க GS எல்லாம். மீ உரை குறிப்பு மொழி, ஹைப்பர் டெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் புரோட்டோகால் என்பது மீ உரை பரிமாற்ற நெறிமுறை, இன்டர்ஃபேஸ் டூல் இடைமுக செயலி, இன்டர்நெட் இணையம், Internet Explorer, Internet Explorer, IP internet protocol, internet இணைய நெறிமுறை, சரிங்களா? இணைய ஐபினா என்னது? இணைய நெறிமுறை. முக்கியமான வார்த்தை பார்க்கலாம். ஐபி அட்ரஸ் சிஸ்டத்தில் சொல்லுவாங்கல்ல, சில இணைய நெறிமுறை.
ஐஎஸ்பி இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பேர் என்னது? இணைய வழங்கு நிறுவனம். ஐஎஸ்பி அக்கௌண்ட் இணைய கணக்கு. கீபோர்ட்னா விசைப்பலகை, இதெல்லாம் தெரியும். ஃபாண்ட்னா முக்கியமானங்க, ஃபாண்ட் எழுத்துரு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். லேன் குறும்பரப்பு வலைப்பின்னல் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து லைகாஸ் அப்படிங்கிற வார்த்தை அதே அப்படியே வார்த்தை வச்சுருக்காங்க. லைகாஸ்னா லைகாஸ். இணை மோடம்னா மோடம் சிஸ்டத்தை வைப்பாங்கல்ல இன்டர்நெட் இதுக்காக. இணக்கி அதுக்கு பேர் வார்த்தையை பாருங்க, இணக்கி. மோசில்லா ஃபயர்பாக்ஸ் கூகுள் குரோம் மாதிரி இது ஒன்று. எம்எஸ்என்னா அப்படி எம்எஸ்என் போட்டுருக்காங்க. நெட்வொர்க் இன்டர்ஃபேஸ்னால் இடைமுக அட்டை. அதுக்கடுத்து ஒபேரா மினி ப்ரௌசர் தான் அப்படி போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஓஎஸ் போடுன்னு சொல்லுவோம்ல, ஓஎஸ் இயங்குதளம். ஆப்டிக்கல் கேரக்டர் ரெக்கக்னைசேஷன் OCR இதெல்லாம் ஸ்கேன் பண்ணுறதுக்காக பயன்படுது. ஒளி வழி குறி எழுத்தறிவான் ஓசிஆர்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்கேன் பண்ணக்கூடிய மெத்தட் அது. ஆப்டிக்கல் கேரக்டர் ரெக்கக்னைசர் ஒளி வழி எழுத்தறிவான். பாஸ்வேர்டு கடவுச்சொல் முக்கியமானது. பர்சனல் வெப்சைட் தனியார் இணையதளம். பாக்கெட் சுவிட்சிங் டெக்னாலஜி தரவு மாற்ற தொழில்நுட்பம். சஃபாரி அது ஏதோ ஒரு வெப்சைட் மாதிரி தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸ்கேனருக்கு முக்கியமான தெரிஞ்சுவா வருடி. ஸ்கேனர்னா என்ன மீனிங் இதெல்லாம் அப்படியே கேட்பாங்க. ஸ்கேனர் அப்படின்னா என்னது? வருடி. சர்ச் இன்ஜின் தேடுபொறி. சர்வர் வழங்கி. சர்வர்னா வழங்கி. ஸ்கைப்பை ஸ்கைப்புக்கு இது ஸ்கைப்புக்கு வந்துருச்சு போல. ஃபேஸ்புக்கு முகநூல் மாதிரி ஸ்கைப்பில் பேசுகிறேன்னு சொல்லுவாங்களா, பேர் இசகுகை. ஸ்பீச் ரெக்கக்னைசர் பேச்சுரை மாற்றி, சரிங்களா, பேச்சுரை மாற்றி. ஸ்டாட்டிக் வெப்சைட் நிலைய இணையதளம், நிலை இணையதளம். ஸ்டாட்டிக் வெப்சைட்னா நிலை இணையதளம். டிசிபி டிரான்ஸ்மிட்டர் கண்ட்ரோல் டிசிபின்னு சொல்லுவாங்க, ஈஸிலாம் வரும். டிரான்ஸ்மிஷன் கண்ட்ரோல் ப்ரோக்ராம் செய்தி பரிமாற்ற தொழில்நுட்பம். டெக்ஸ்ட் டு ஸ்பீச் எழுத்து பேச்சு மாற்றி. ட்விட்டர் கீச்சகம். ஸ்கைப்புக்கு இசையை, ட்விட்டருக்குனா கீச்சுகம் அப்படின்னு சொல்லி. டைப்பிங் இன்டர்ஃபேஸ் டூல் தச்சு இடைமுக செயலி. யூனிகோடு முக்கியமான ஒருங்குறி. யூனிகோடுனா என்னது? ஒருங்குறி. யூஆர்எல் வெப்சைட்டோட இது இருக்குல்ல, என்னென்ன வெப்சைட்னா என்னென்ன யூஆர்எல் சொல்லுவாங்களே. யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர் சீரான வள இடங்காட்டி, இடங்காட்டிகள். சீரான வள யூசர் நேம் பயனாளர் பெயர். வேன் லேன் மாதிரி அகன்ற வலை இணைப்பு. வெப் டைரக்டர்ஸ் தகவல் களஞ்சிய இணையதளம். வெப் போர்ட்டல் இணையதள தொகுப்பு. வெப்பேஜ் வலைப்பக்கம். வெப்சைட் வலைத்தளம் மற்றும் இணையதளம். வலைப்பக்கம், இணையதளம், வெப் போர்ட்டல் இணைய தொகுப்பு இதெல்லாம். வாட்ஸ்அப் புலன் அல்லது கட்செவி முக்கியமான ட்விட்டரு கீச்சகம். ஸ்கைப்பு இசகை. வைஃபை முக்கியமான. இப்போ அந்த வார்த்தை கம்பல்சரி கேட்பாங்க. ஒய்ஃபைனா அருகலை அப்படின்னு சொல்லி. வேர்டு ப்ராசஸர் சொல்லாளர் அற்சொற்செயல். வேர்ல்டு வைல்டு வெப் உலகளவிய வலை. யாகு அப்படி இருக்குது. ஜிப்பைல் ஜிப்பம் அல்லது குறுக்க கோப்பு. ஜிப்பைல் அப்படின்னு கூட சொல்லலாம், குறுக்க கோப்பு அப்படிங்கிறது. அவ்வளோதான். 11ஆம் வகுப்பில் உள்ள எல்லா கலைச்சொற்களும் பார்த்துச்சு. 1க்கு 2 தடவை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்ன செய்யலாம், கலைச்சொற்கள் எல்லாத்தையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். வேறு எதுவுமே என்ன செய்யாது, நம்மளுக்கு தேவைப்படாது. ஓகேங்களா?
அடுத்து 12ஆம் வகுப்புடைய இதை பார்ப்போம். இது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள்னு சொல்லி, இது வந்து ஆங்கில கலைச்சொற்கள் கிடையாது. நிருபர் அப்படின்னா எனது செய்தியாளர், வாசகர் அப்படின்னா படிப்பவர், பத்திரிகைன்னா இதழ். இது தமிழ் சொல் கிடையாது, வேற மொழியிலிருந்து வருவித்த சொல்கள். விஞ்ஞானம் அறிவியல், சித்திரம் ஓவியம், அபிவிருத்தி அப்படின்னா என்னது மிகு வளர்ச்சி, தேசம் நாடு, விமர்சனம் திறனாய்வு, சுதந்திரம் விடுதலை, பரிவாரங்கள் உறவினர்கள், உங்கள் பரிவாரங்களோட வரிகளாக கேட்பாங்களா, வசூல் தண்டல், ஜாமீன் பிணை, பிரசுரித்தல் வெளியிடுதல், தீர்மானம் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று இப்படி கொடுக்குறீங்க.